இந்த சீசனுக்கான கடைசி செட்டு மாங்காயை இப்போ பறிச்சிட்டோங்க. இப்போ பறித்து அதில் ஒரு கூடையில் போட்டால் ஒரு கூடை மாங்காய் ஆயிடுச்சுங்க. சரி, இது எடை போட்டு பார்க்கலாமேனா 8.25 கிலோ வந்துச்சு. அதில் ரொம்ப காயாக இருக்கிறதெல்லாம் ஊறுகாய்க்கு எடுத்துட்டோம். மீதி கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாங்காயெல்லாம் பழுக்க போடலாமேன்ட்டு ஒரு அட்டையில் சணல் சாக்கு போட்டு அது மேலே வைக்கப்பில்லை போட்டு ஒரு லேயர் மாங்காய் வச்சுட்டு திருப்பியும் அது மேலே வைக்கப்பில்லு போட்டு இன்னொரு லேயர் மாங்காயெல்லாம் அடுக்கிட்டேங்க. இப்போ இதுக்கும் மேலேயும் ஒரு லேயர் வைக்கப்பில்லு போட்டுட்டோம். போட்டுட்டு அந்த சணல் சாக்கை அப்படியே மூடி வச்சு எங்களுக்கு ஒரே சந்தோஷம், எப்படியோ பழுக்க வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ பாருங்கள், அதை பெட்டியை மூடி செலோஃபன் டேப் போட்டு ஒட்டியாச்சுங்க. ஒட்டிட்டு இப்போ ஒரு வாரம் கழித்து நான் திறந்து பார்க்குறேன். ஒரு சில மாங்காய் மட்டும்தான் அழுகி போயிருந்தது. மீதி எல்லாமே நல்லா பழுத்து இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. 5-6 மாங்காய் தவிர மீதி எல்லாமே நல்லா பழுத்து இருந்துச்சுங்க. பறிக்கும் போது ரொம்ப காயாக இருந்த மாங்காய்கள்லாம் ஒரு வாரம் கழித்து பாருங்கள் எந்த அளவுக்கு பழுத்திருக்குன்னு. சக்ஸஸ்ஃபுல்லாக மாங்காயெல்லாம் பழுக்க வச்சுட்டேங்க.